கொடுத்துட்டு போயிடலாம், புரியுதுங்களா? ரோட்டில் அதுவும் ரோட்டிலங்க இங்கெல்லாம் ஆடு குட்டி போட்டாலும் நாய் தூக்கிட்டு போயிருங்க. ஆடு குட்டி போட்டாலும் நாய் தூக்கிட்டு போயிடும். இந்த புள்ள பச்சை புள்ள என்னங்க பண்ணுச்சு? நேற்று பாரு, இன்னைக்கு காலைல தான் பறந்துருக்குதுங்க. மாவு கூட கழுவலைங்க, தலையை கூட ஒன்றும் பண்ணலங்க. பாருங்க, இதெல்லாம் நியாயமா? குழந்தைய பச்சை குழந்தைய விட்டு போய்க்கிறாங்க. அவங்களாம் என்ன பாவம் பிடிக்கும் சொல்லுங்க? ஆ புள்ள உயிர் அப்படி
பார்த்து பாருங்க.
என்ன ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் குழந்தைக்கு முதல்ல கொடுங்க. நாங்கள் பாருங்க
ஏதோ டெலிவரி பார்த்துக்கிறாங்கப்பா, இதுவெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க.
அதான் அதான்.
பாருங்க எல்லாமே டெலிவரிலாம் இப்பதான் பாத்துக்கிறாங்க.
கீழே போட வேற எதனா ஆயுதம் எதனா கிடைக்குதா? எதுவுமே கிடைக்கல அந்த இடத்த.
வேற ஒன்றும்
ஆஹா
எந்த இடத்துல இருந்து கரெக்டாக குழந்தை?
நீ நிற்கிறீங்க, அதே தான் கரெக்டாக.
கரெக்டாக அந்த இடத்துல தானே இந்த பீலும் கீழும் கடந்துச்சுண்ணா, இங்கே தானே கடந்துச்சுண்ணா.
இது எடுத்துன்னு
அனைத்து நண்பர்களுக்கும் எல்லாம் பார்த்து இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்க.
எடுத்து எடுத்து போனா அரை மூணு.
பாவம் பொம்பளை புள்ள, அது வேற பாவங்கள் அதெல்லாம் பொம்பளை புள்ள.
போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம். கட்டு கட்டு.